வணக்கம் நண்பர்களே. சாம்சங் ஊழியர்கள் போராட்டம் என்பது சென்ற முறை நடந்ததை விட இப்போது மீண்டும் கடுமையான அளவில் மீண்டும் அந்த போராட்டம் வெடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சங்கத்திற்காக போராடிய ஊழியர்களை அவர்கள் பார்த்திடாத வேறு பணிகளில் தூக்கி போட்டு மீண்டும் பழைய இடத்துக்கே வர நிறுவனத்தின் ஊழியர்கள் கமிட்டியில் இணைய சொல்கிறார்கள். அவர்கள் இதுவரைக்கும் எந்த வேலையை பார்க்கலையோ, எந்த வேலை தெரியாதோ அந்த வேலையில் போட்டு பழி வாங்குறதா, நிர்வாகம் பழி வாங்குறதாக அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. என்ன நடக்கிறது? மீண்டும் சாம்சங் போராட்டம் எப்படி வெடித்திருக்கிறது? எந்த வடிவில் வருகிறது? இதை முதல்வர் இன்னும் நான் என்னுடைய தலைப்பிலேயே சொல்லியிருக்கேன். முதல்வர் இன்னும் நீண்ட மௌனம், நீண்ட உறக்கத்தில் இருக்கிறாரா சாம்சங் விஷயத்தில்? அவர் அது ஏன் அப்படி சொல்கிறேங்கிறத கடைசியில் சொல்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சாம்சங் தொழிற்சாலையில் தான் ஊழியர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறதா இப்போ செய்தி வரும். இந்த முறை வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. போன முறை வெளியே வந்து போராடினாங்க, அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவித்தாங்க, அது வேற. சங்கம் அமைக்க போராடியவர்களை குறி வச்சு கலவரம் செய்தோம் அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சாம்சங் நிர்வாகத்தின் மேலே குற்றம் சாட்டுறாங்க. கிட்டத்தட்ட சாம்சங் தொழிற்சாலையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்கிறாங்க. இந்த ஊழியர்களும் இணைந்து சங்கம் அமைக்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க போன வருஷத்தில். அப்போது சாம்சங் நிர்வாகம் முட்டுக்கிட்ட போட்டது. தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறையும் தொழிலாளர்களின் சங்கத்தை பதிவு செய்ததில் கால தாமதப்படுத்தியது. இதனால் சிஐடியு போராட்டத்தை முன்னெடுக்க ஊழியர்கள் தொழிற்சாலைக்கு அருகிலேயே ஒரு மைதானத்தில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஏறக்குறைய இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே இந்த போராட்டம் நீடிச்சது. இது சென்ற நடந்து முடிஞ்சது சொல்கிறோம். அதன் பிறகு அரசு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடுகள் ஏற்பட்டு ஏற்பட்டு எட்டப்பட்டு போராட்டத்தை முடித்து வைத்ததா செய்தி. ஆனாலும் தொழிலாளர் நலத்துறை சங்க நலத்துறை சங்கத்தை பதிவு செய்யாமல் இருந்தது. சிஐடியு தரப்பில் நீதிமன்றத்துக்கு போனாங்க. பலகட்ட போராட்டத்துக்கு பிறகுதான் ஒரு வழியாக ஒரு வழியாக சில வாரங்களுக்கு முன்பு தொழிலாளர் நலத்துறை சார்பில் சாம்சங் இந்திய தொழிலாளர் சங்கம் சங்கத்தை பதிவு செய்தது. இதில் ஒரு ஒரு இடைசர்களான ஒரு செய்தி, இடைசர்கள் அல்ல, இடையில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. சாம்சங் நிறுவனம் அது தொழிற்சாலை ஆலை அமைத்திருக்கும் எந்த நாட்டிலும் சங்கம் அமைக்க விடாது. அது ஒரு செய்தி. சரி, இப்போது சங்கத்தை பதிவு பண்ணியாச்சு, ஊழியர்களும் சுமூகமாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு மீண்டும் போராட்டத்தில் இறங்கினாங்க. என்ன காரணம்? விரிவான விசாரணை பண்ணப்போ சங்கம் <coughs> சாரி ஆரம்பிக்க வேண்டிய ஊழியர்கள் போராட்டத்தில் இறங்கிய சமயத்தில் அதை மழுங்கடிக்கும் சார்பில் நிறுவனத்துக்குள்ளேயே ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறோம் என ஊழியர்களுக்காக ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க. அதில் நிறுவன ஆதரவு மனநிலை, அதாவது சப்போர்ட்டர்ஸ், மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறவங்க நூற்றம்பது ஊழியர்களை மட்டுமே உறுப்பினராக இருந்தாங்க. நாங்கள் இவங்க எல்லாரும் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து களத்தில் இறங்கி போராடிய பிறகு சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இப்போதும் இந்த நிறுவனத்துக்குள்ளே அமைக்கப்பட்ட அந்த கமிட்டிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறதா குற்றச்சாட்டு. நாளைக்கு அந்த கமிட்டியினுடைய, அதாவது இந்த செய்தி வந்து நேற்று வெளியாகுது, நாளைக்கு அந்த கமிட்டியினுடைய சார்பில் ராணிப்பேட்டையில் ஒரு கூட்டம் நடக்கு. அதற்கு நிறுவனம் சார்பிலேயே பேருந்து ஏற்பாடு செய்து கொடுத்து ஆட்களை அனுப்பி வைக்கிறாங்க. என்ன இது சம்பந்தமாக எல்லாம், அதாவது நேற்று இந்த பதிவு பண்ணுற ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி சொல்கிறேன், இது சம்பந்தமாக எம்டியை சந்திக்க விட சந்தித்து நீங்கள் பேசலான்னு சொல்லி போய் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் எம்டியை சந்திக்காமலே காத்திருக்க வச்சு திருப்ப அனுப்புனதாக சொல்கிறாங்க. அத்தோடு நிற்காமல் உங்களின் பிரேக் டைமையும் தாண்டி வேலை செய்யாமல் நேரத்தை விரயம் செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி மூணு பேருக்கு பெண்டிங் சஸ்பென்ஷன் அப்படிங்கிற ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் அவர்களை ஒன்றெண்டு ஆண்டுகளுக்கு கூட சஸ்பெண்டில் வைத்திருக்க முடியுங்கிறது இந்த தொழிலாளர்களுடைய வாக்குமூலம். இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை தொடரும் என தெரிய வந்த பிறகுதான் ஊழியர் தரப்பில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு, அதாவது அவங்க சொல்கிறது எட்டு ஏழாம் தேதி பிப்ரவரி வரைக்கும் ஐந்து நாளாக தொடர்றதா சொல்கிறாங்க. ஏழாம் தேதி சொல்கிறது நாங்கள் ஐந்து நாளாக தொடர்றோம் நிறுவனத்துக்குள்ளேயே ஒரு உள்ளிருப்பு போராட்டம் அப்படின்னு. அப்போ ஆயிரத்தி நானூறு ஊழியர்கள் போராட்டம் செய்து வர்றதா அவங்க தகவல் சொல்கிறாங்க. இது ஐந்தாவது நாளை எட்டியிருக்கு. சரி, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு, கடந்த சனிக்கிழமை. இது இப்போ பதிவு பண்ணுற ஞாயிற்றுக்கிழமை. நிறுவனத்துக்கு சாதகமாக உள்ள ஒரு சில ஊழியர்களையும் அனுபவமில்லாத தற்காலிக ஊழியர்களையும் மட்டும் பணியில் வைத்து உற்பத்தி செய்துட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, புதுசாக வேலை செய்தவங்களையும் வச்சு. இதில் சில ஊழியர்கள் மிஷின்களை கையாள தெரியாமல் காயமடைந்தும் செல்கிறார்கள். சங்கம் வேண்டி போராடிய ஊழியர்கள் மீது விரோத போக்கை கடைபிடிக்கும் இந்த வகையில்தான் இப்படி நடந்து வருகிறார்கள். எங்களை அழைத்து பேசி கோரிக்கைகளை கேட்கும் வரை உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட மாட்டோம். இதுதான் இவங்களுடைய கோரிக்கை. இப்போ இந்த சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் முத்துக்குமார் என்ன சொல்றாரு, நிறுவனத்துக்கு சாதகமாக சில ஊழியர்கள் இணைந்து ஒரு கை ஒரு கமிட்டி அமைத்திருக்காங்க. அது நிறுவனத்தின் தயவில் அவர்கள் விருப்பப்படி உருவான கமிட்டி. அதில் கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஊழியர்களின் விருப்பம். ஆனால் அந்த கமிட்டியை வைத்துக்கொண்டு சங்கத்துக்காக போராடிய ஊழியர்களுக்கு இடையூறு இடையூறு கொடுக்கறது தான் ஏற்றுக்க முடியல என்றார். அந்த கமிட்டியை சேர்ந்த ஒரு இருபத்தஞ்சு பேரை சங்கத்தை சேர்ந்த ஊழியர்களிடம் பேசி மனதை மாற்றுவதற்காக மட்டுமே வைத்திருக்கிறார்கள். சங்கத்துக்காக போராடிய ஊழியர்களை அவர்கள் பார்த்திடாத வேறு டிபார்ட்மெண்ட்டில் தூக்கி போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ஒர்க்கை பாதிக்கும் இல்லையா, தெரியாத வேலையில் அவங்களுக்கு மீண்டும் பழைய இடத்துக்கே வரணும்னா நிறுவனத்தின் ஊழியர்கள் பட்டியலை சேர சொல்கிறாங்க. இதுதான். அந்த கமிட்டியில் இணைந்தால் மூணு லட்சம் வரைக்கும் வட்டியில்லா கடன் கொடுப்பதாக ஆசை வார்த்தைகளும் கூறியிருக்காங்க. இப்படியெல்லாம் உளவியல் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் ஒன்றிணைந்து இந்த சாம்சங் தொழிற்சாலையினுடைய எம்டியை சந்திக்க போயிருக்காங்க. அவங்களையும் பார்க்கல. நிறுவனத்தின் மனி மனித வளத்துறை சார்பில் பதினைந்து நாட்கள் கழித்து எம்டியை சந்திக்க நேரம் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. அதையும் ஒப்புக்கொண்டு தான் கலைஞ்சிருக்காங்க. இது ஜனவரி முப்பதாம் தேதி நடந்த சம்பவம். நல்லா பார்த்துக்குங்க.
இப்போது பிப்ரவரி நாலாம் தேதியிலிருந்து ஊழியர்கள் வேலை நேரத்தில் ஒன்று கூடி கலவரத்தில் ஈடுபடுவதாக சொல்லி மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை தொடரும் என தெரிந்த பிறகுதான் ஊழியர்கள் ஊழியர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஊழியர்களுக்கு விதிக்கப்பட்ட சஸ்பெண்டை நீக்க வேண்டும். நிர்வாகம் வைத்திருக்கும் கமிட்டி நிறுவனத்துக்குள் அதன் குயுக்தியான வேலையை தொடரக்கூடாது. நிறுவனம் உழைக்கும் நிறுவனம் உழைக்கும் ஊழியர்கள் மீதான அராஜக போக்கை கைவிட வேண்டும். இதுதான் எங்கள் போராட்டத்துக்கான காரணம்னு சொல்கிறாங்க. இப்போது எலெக்ஷன் வர்றதுனால இதை நான் பிரத பிரதானப்படுத்தி முதல்வர் கவனிக்கணும்னு நான் சொல்லலை. பொதுவாகவே முதல்வருக்கு த இங்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கிட்டத்தட்ட ஊழியர்கள்னு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு பேர் தான், அதுவும் தலைநகரில் எல்லாருடைய கவனத்தையும் பெறுது. ஆனால் அவருடைய குடும்பம்னு பார்த்தா எங்கேயோ போய் நிற்கும் எண்ணிக்கை. ஏற்கனவே அரசு ஊழியர்கள் வேறு போராட்டம், இந்த அரசை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பழைய ஓய்வு திட்ட திட்டத்தை வலியுறுத்தி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சாம்சங் ஊழியர்கள், இந்த ஊழியர்கள் எண்ணிக்கை மட்டும் வைத்து பார்க்காதீங்க, இவர்களுக்கு நண்பர்கள், குடும்பம்னு இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். முதல்வர் தலையிடுவாரா? ஏனென்றால் இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஃபேக்ட்ரி பிரச்சனைலாம் போக முடியாது. ஒரு ஒரு இதில் ரெண்டு இதை நாங்கள் கவனிக்கிறோம். என்னென்னா, ஒன்று, இங்கே சங்கம் அமைச்ச பிறகு சாம்சங் வந்து இப்போ அந்த இந்த தொழிற்சாலை மூடுறதுனால பெரிய நட்டம் இல்லை அவங்களுக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். சின்ன இழப்பு தான், அதை சரி கட்டிடுவாங்க அவங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து முதலீடுகள் வருமா? நீங்கள் டாவோஸ் நகரில் போய் வெறுங்கையோடு திரும்பி தண்ட செலவு செலவு பண்ணிட்டு வந்த அமைச்சரெல்லாம் குறித்து நம்முடைய சேனலில் வீடியோக்கள் வெளியிட்டு வர்றோம். இப்போ தொடர்ந்து இருக்கிற ஆளையும் இங்கேருந்து மூடி அனுப்பிச்சி விட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது நீங்கள் ஊழியர்கள் பக்கமே நின்று போராடி நிர்வாகத்தை பழிவாங்கன்னு சொல்ல முடியாது. நிர்வாகத்தை மட்டுமே கணக்கில் வச்சு ஊழியர்களுடைய நலனையும் நம்ம காட்டில் பறக்க விட முடியாது. அப்போ இதுக்கு முதல்வர் ஒரு த இதுக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்காருன்னு யாரும் இல்லை, எல்லாம் நீண்ட உறக்கத்தில் இருக்காங்க. யாருடைய யாரு யாருடைய காதுகளுக்கும் இந்த செய்திகள் போய் சேர்ந்தான்னு தெரியல. இந்த சேனல் பார்க்குற நம்முடைய நேயர்கள் இதை உரியவங்க கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு போன்ற வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.